ஹே ஹாய் ஆல், இன்றைக்கி டே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரெண்டு நாளாக நல்லா மழை, எல்லோரும் நல்லா சேஃபாக வீட்டிலே இருங்க. ஸோ மழைக்கு வந்து காலையில் நல்லா சுட சுட அடை தோசை சாப்பிட்டுட்டு ஒரு ஃபேமிலி போர்ட்ரேட் வால் ஹேங்கிங் செய்கிறதுக்கு உட்காந்தாச்சு. ஸோ இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இதோட அவுட்புட் காமிக்கிறேன். என்னோடய ஒர்க்லேயே இந்த டால் மேக் பண்ணுறது தான் ரொம்ப வந்து சின்சியராக உட்காந்து பொறுமையாக பண்ணக்கூடிய விஷயம். மற்றது கூட ஒரே பேட்டர்ன் தான், அப்படியே நின்றுட்டே டிவி பார்த்துக்கிட்டு கூட செய்யலாம். பட் இதுக்கு வந்து ரொம்பவே வந்து பொறுமை தேவை. அப்புறம் அந்த ஆர்டருக்கு வந்து எனக்கு ஒரு ஸ்டிக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ அதையும் ஆர்டர் போட்டுட்டு தம்பிக்கு அப்படியே ஒரு க்ளேவும் போட்டேன். ஏன்னா வீட்டில் வச்சு சமாளிக்க முடியல, ஸ்கூலும் லீவ் விட்டுறாங்க இல்லையா, மழைக்கு நான் அனுப்பவும் இல்லை. சரி என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்து என்கேஜ் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. side by deliveryக்கும் அப்படியே prepare பண்ணிக்கிட்டே இருக்கேன். கொரியர் போட்டதெல்லாம் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேளை மழைக்கு முன்னாடியே எல்லாமே போட்டு வச்சாச்சு. ஸோ ஓரளவு நாங்கள் ஆர்டர் போட்டது எல்லாமே வந்துருச்சு. இந்த ஃபைவ் லேயர் ரேக் வந்து நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மீஷோவில் தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ இதை மாட்டிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இது ஃபுல்லாக எப்படி இருந்ததுன்றதை நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.